விக்கலுக்கு டக்குன்னு அதிர்ச்சியான தகவல் என்ன சொன்னா விக்கல் நின்றுமான்றவங்க.
சரி, அப்ப நீங்க சொல்லுங்க, அப்படி அதிர்ச்சி அதாவது.
அதிர்ச்சியா தான். உங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் காசு நாங்கள் வந்துட்டு போகிறோம்.
நின்னுது நின்னுது, உண்மைக்கு நின்னுது நின்னுது.
எந்த ஒரு தொழிலும் ஒரு தாழ்வான தொழில் இல்லை.
இல்லை.
எந்த தொழில் எடுத்தாலும் நம்ம முன்னேறலாம். நான் இந்த காசை கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க, போக்குள்ள சொல்லுவேன், நான் ஒரு ஆளுக்கு கொடுக்கணும், கொடுத்து விடுவோமா?
சரி.
நான் அப்படியே அப்படியே வாங்கி இருக்கட்டும். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. MNFல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். MNF என்றதுக்கான வரைவிலக்கணத்தினை விரைவில் சொல்லுவேன். அடுத்து என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவங்கேணி அப்படிங்கிற இடத்துல நின்று கொண்டிருக்கோம். நேற்றைய தினம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த அக்காவிற்கான வேலை பழுக்கள் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு தம்பியை சந்திக்கிறதுக்காக போக போகிறோம். என்ன சொன்னால் செட்டியான மாதிரி வெயில் அரிக்குது, கட்டும் ஹீட்டாக இருக்குது. கண்ணால் வந்து எனக்கு அந்த வெயிலை பார்த்து கொள்ளலாமல் இருக்குது. இடைவெளியில் வந்து வீடியோ எடிட் பண்ணுறதால இப்போ கண் வந்து கூசி கொண்டிருக்குது. அதனால் வந்து கண்ணாடி போட்டு கொண்டிருக்கேன். அதை நான் நேற்றைய வீடியோலையும் சொல்லியிருந்தேன். நான் இப்போ பார்வன் எல்லாம் கண்ணாடியை போட்டு ஷூவை போட்டு அப்படி போய் இப்படி போய் எல்லாம் நின்று இந்த வீடியோ எடுக்கானல் ஹெல்ப் பண்ண போகிறது எப்படி போகிறான்ன்ற மாதிரி என்ன நிறைய பேருக்கு விமர்சனங்கள் வந்தது அது குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி. இப்போ அதனால பேசுகிறேன். இப்படியெல்லாம் நான் போகிறதும் கிடையாது. இப்போ இந்த எனக்கு அந்த வெயிலை வந்து பார்த்துக்கொள்ளலாம் கண்ணால் தண்ணி வழிஞ்சு கொண்டிருக்குது, அதனால போட்டு கொண்டிருக்கேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த களுவங்கேணியில் ஜோதிலிங்கம் அண்ணா, அதாவது 4 காலில் நடக்கக்கூடிய ஜோதிலிங்கம் அண்ணாட வீட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் உதவி செய்திருந்தோம். அப்போ அந்த உதவி செய்ய வரும்போது ஒரு தம்பி வந்து ஜோதிலிங்கம் அண்ணாட வீட்டை வந்து எங்களுக்கு காட்டியிருந்தார், அந்த இடத்தை வந்து காட்டியிருந்தார். அப்போ அந்த தம்பி தான் சந்திக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ அந்த தம்பியை வந்து அந்த அந்த வீடியோவில் ஜோதிலிங்கம் அண்ணாட வீடியோவில் வந்து காட்டி பேசும்போது அப்போ அந்த தம்பிகிட்ட எதிர்ச்சியாக நான் கேட்டிருந்தேன், தம்பி நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு உங்களோட குடும்பம் எப்படி இருக்குண்டு. அப்போ அந்த தம்பி சொல்லியிருந்தேன், எனக்கு அப்பா இல்லைன்னா அம்மா தான் என்ன எல்லாமே பார்க்குறேன், இப்போ தான் நான் படிச்சு முடிச்சுட்டு இருக்கேன், நான் கொழம்புக்கு வேலை செய்ய போகிறேன் அப்படின்ட்டு சில வார்த்தைகளை பேசியிருந்தார். அப்போ நம்ம அந்த வீடியோ பார்த்த ஒரு அண்ணா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற அண்ணா, அந்த தம்பியான ஒரு சிறிய தொகை பணத்தை வந்து கொடுக்க சொல்லியிருந்தார். கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். அவருக்கு வந்து தெரியாது. இப்போ சர்ப்ரைஸாக தான் நாங்கள் அவருக்கு கொடுக்க போகிறோம். அவரை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம், நில்லுங்க தம்பி, நாங்கள் வாரம் முந்திலியம்பலம் அங்கே போவோம்னு சொல்லி இருக்கு. முந்திலியம்பலம் தோட்டத்துக்கு நாங்கள் போக போகிறோம். முந்திலியம்பலம் தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே வந்து முந்திலியம்பழங்கள்லாம் பறிச்சுட்டு நிற்கும் போது வாங்கிட்டு நாங்கள் அந்த பணத்தை வந்து நாங்கள் அவர் கையில் அப்படியே தூக்கி கொடுக்க போகிறோம். அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கின்ற அப்போ இது முதலாவது நம்முடைய யூடியூப் சேனலில் ஒரு Surprise வீடியோ நாங்கள் செய்ய போகிறோம். அவரை மனையில் எப்படி இருக்கின்ற அப்போ எங்களுக்கும் வந்து சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னால் நம்முடைய வீடியோ வந்து முழுமையாக பார்வையிட்ட ஒருத்தரெல்லாம் வந்து இப்படி இந்த உதவிகளை செய்ய முடியும். அந்த தம்பி வந்த கட்டம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 30 நிமிஷம் வீடியோவில் அவர் வந்த துண்டு வந்து அப்படி ஒரு 30 செகண்ட் ஒரு நிமிஷம் அப்படி தான் இருக்கும். அப்போ அதற்குள்ளே நான் கேட்ட கேள்விகள் தான் அந்த தம்பிட்ட. அப்போ அந்த பாருங்க, அதை வரைக்கும் நம்ம நோட் பண்ணி இப்போ அவருக்கான அந்த உதவி கிடைச்சிருக்குன்னு எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே போக போகிறோம். இந்த வழியெல்லாம் போகிறோம். அப்படியே போயிட்டு தம்பி அவரை வீட்டை போய் இப்போ ஏற்றிட்டு நம்ம முந்திரியம்பலம் தான் நாங்கள் இப்போ போகிறோன்ற மாதிரி சொல்லி அவரை ஏற்றிட்டு போவோம். அங்கே போயிட்டு நான் அப்படி வீடியோ தொடர்றேன். அப்படி இதான் அந்த தம்பியை வீட்டை போகிறதுக்கான வழி. வீடும் வந்து அரசாங்கத்தாலாம் கொடுத்துக்காங்கன்னு நினைக்கிறேன். அரசாங்கத்தாலே இனி அந்த தம்பியினுடைய மாமா அவங்க சேர்ந்து கட்டி கொடுத்த வீடு தானே அது. அந்த நின்றுடைய அந்த தம்பி. தம்பி எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகம்ண்ணா.
நல்ல சுகமா இருக்கீங்க. இப்போ கொழும்புக்கு போகலையா?
போகல, ஊரில் தான் வேலை.
ஆ, என்ன வேலை செய்றீங்க இப்போ?
இங்கே மேசன் வேலை, லேபர்.
ஆ, மேசம் வேலைன்னு. ஆ, நான் அப்படி பைக்கில் இருந்து பேசிக்கொண்டு வாங்க போவேன். அப்படி வெயிலாக கிடக்கு.
ஓ சரி, சரியா கிளைமேட் பிரச்சனையாக இருக்கு.
ஆ, என்ன சாப்பிடுதீங்களா?
ஓ, சாப்பிடாதுண்ணா.
என்ன சாப்பிட்டு?
இல்லை, தோசை தான் காலையில்.
ஆ, தூரம் போகணுமா?
ஒரு கிலோமீட்டர் வரும்ண்ணா.
முந்திலே பழ தோட்டத்துக்கு போகிறது.
ஓ,
ஆ, இப்போ காசு தருவாங்களா சும்மா தருவாங்களா?
இங்கே அவங்க வளவு தான் ஃபுல்லாக தோட்டம் வச்சுக்காங்க, காசுக்கு தான் வருவாங்க.
காசு தான். நீங்கள் வாங்கி தருவீங்களா?
ஓ, உங்களுக்கு இல்லாமையா?
வாங்க இருக்கும்.
சரி.
அதான் மிஞ்சால முந்திலியமலை தோட்டம் நிறைய இருக்கா?
ஆமாண்ணா, இப்போ வளவு பிடிச்சிட்டாங்க, வளவு வச்சுக்கிறாங்க மட்டும் வச்சுக்காங்க தோட்டம்.
ஆ, வச்சுக்காங்க.
ம்.
கிலோ படியா கொடுக்குறவங்க இல்லை பழம் படியா?
களம்படி தான். இந்த முந்திரி ஓட்டம்னா வந்து கிலோ படி அப்படி.
ஆ, முந்திரியம் பருப்புன்னு சொன்னா கொட்டைன்னு சொன்னா கிலோ படி.
அந்த காஜிப்படி அது கிலோ படி. ஒரு கிலோ 1000 அப்படி போகும்.
ஆ, பழம். ஆ, பழம்
பழம் வந்து சும்மா அது ஃப்ரீ தான்.
ஆ, ஆஞ்சி பழத்தை எழுதி போட்டு பருப்பு அவங்கள்ட்ட கொடுத்து போட்டு வரலாம் தானே?
ஓ, அது பிரச்சனை இல்லை.
அப்படின்னு செய்யலாம்.
ஓ
ஆ ஆ ஆ. சரி, நம்ம அவடத்தை போய் பார்ப்போம் என்ன மாயண்டு.
ஓ, பழம் நிற்க தெரியல, வாங்க வாங்க.
இங்கே பக்கம் உங்களோட ஊர்ல என்னென்ன ஸ்பெஷல் தம்பி?
பீச் இருக்காண்ணா, நல்ல கிளைமேட் இடம் பீச்.
ஆ ஆ, முந்திரி பின்னுக்கே பீச். ஆ ஆ
இப்போ அன்னைக்கு கேட்டேன், முந்திரி கொட்டை எவ்வளோ உண்டு?
ஆ
1000 ரூபா. பழம் அப்போ ஃப்ரீ தான், 1000 ரூபா.
ஆ, ஒரு கிலோ 1000 ரூபா. ஆ, நிறைய சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துக்கு வாரவங்களா பீச்சுக்கு?
ஆமாம், நான் வருவாங்க.
ஆ ஆ, வருவாங்க.
அந்த வருஷங்கள் வந்தால், ஸ்பெஷல் டே வந்தால் வருவாங்க நிறைய பேர்.
ஆ, சரி, இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து முந்திலியன் தோட்டங்கள் தான். ஆனால் இப்போதான் பூக்குற மாதிரி இருக்கு.
தனியாக சீசன் ஆரம்பம்.
இந்த பக்கம் ஃபுல்லாவே தென்னை மர சோலைகளும் இப்படி முந்திரி மர தோட்டங்களும் தானே.
முந்திரி மரம் தோட்டங்கள் தான்.
இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ பாலைவனத்துல வந்து புற்கள் ஒன்று தெரியாது, ஆனா இந்த புல்லெல்லாம் இருக்குது. ஆனா பெரிய ஒரு பரப்பு அப்படி அப்படி இருக்குது. பரந்த வழி ஒரு வீடு வாசல் ஒன்றையுமே ஆனல்ல. புல்லாங்கால பக்கம் முந்திரி தோட்டம் தான்டாப்பா. இங்க இந்த பூவும் காயுமா நின்று கொண்டு இருக்குது. நாய் கடிக்கிறாக்கா? முந்திலியம் பழம் சாப்பிட வந்த முந்திலியம் பழம் தருவீங்களா?
வீடியோ எடுக்கலாம் தானே? பரவாயில்லையா? வீடியோ எடுக்கலாம் தானே? முந்திரியம் பழம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, தருவீங்களா?
ஆ. ஏ காசு தேவையில்லை எங்களுக்கு, நீங்கள் ஆஞ்சி சாப்பிடுங்களேன்.
ஆ
நாங்கள் காசுக்கெல்லாம் கொடுக்குறோம்ல பழம், வாராக்களுக்கு கொடுக்குறோம், ஆஞ்சி சாப்பிட்றோம் போகிறோம்.
பாருங்க.
ஓ பழம் விற்கிது இல்லையா?
அப்போ விற்கிறலையா நீங்கள் பழம்?
நாங்கள் பழம் சும்மா தான் கொடுக்குறோம்.
ஆ ஆ பருப்பு தான் விற்கீங்க.
ஓ பருப்பு தண்டு கொட்டை கேட்குற ஆக்களுக்கு தான் விற்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ பருப்பு எவ்வளோ கொடுக்கீங்க?
500 ரூபா போகுது கிலோ.
ஒரு கிலோ 500 ரூபா.
500 ரூபா போகுது.
ஆ உங்களோட தோட்டத்துக்கு வந்து எடுக்கிறேன்னு சொன்னா?
ஓ தோட்டத்துக்கு வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் தோட்டத்துக்கு வந்து எடுக்காங்க 500 ரூபா. இப்போ நாங்கள் கொடுக்குறாங்க சொல்லியிருக்காங்க, 650 ரூபா போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரியாக்கா, எங்களுக்கு முந்திரியம் பழம் ஆஞ்சாங்களே. வாங்க தம்பி, ஆய் வேணும் ஏறி ஆய் வேணும். அப்போ அந்த முந்திரியம் பருப்பாக்கா விற்கிற லாபம் எவ்வளோ கிடைக்கும்? அப்படி ஒரு 5 லட்சம் 10 லட்சம்?
இல்லையா, குறைவு தான். இந்த வருஷம் காய்ச்சல் குறைவு.
அப்படியெல்லாம்
இல்லை குறைஞ்சதாக்கா எடுக்க விற்கிறேன்டா?
இல்லை.
குறைஞ்சிருந்தாலும் 2 லட்சம். இந்த வருஷம் அப்படி இல்லை.
அப்படி
ஆ
போன வருஷம் ஒரு 2-3 லட்சத்துக்கு வித்திருக்கோம். இந்த வருஷம் காய்ச்சல் குறைவு ஐயா.
ஆ போன ஆ
ஓ கருகி போயிது மழை வந்து.
ஆ ஆ
ஓ எங்களுக்கு 15,000 சம்பளம் தராங்க.
அப்போ ஒரு பழத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மரத்தில் ஆஞ்சி வந்து நம்மளோட தம்பி அப்போ சாப்பிட போகிறோம். இந்த வருஷத்துக்குரிய முதலாவது பழம். ஏற்கனவே இந்த வீடியோவில் காய்ச்சி கை தொண்டை பாடு சரி முந்திரியம் பழம் சாப்பிட்டா கதைக்கிற என்ன கரகரன்னு தெரியும். பரவாயில்ல, இந்த சீசன் டைமில் வர பழங்களையும் விட கூடாது, சாப்பிடணும்.
கேமரா அங்கே ஒன்று வாங்க. இதை காட்டு.
வாங்க அந்த பழத்தில் காட்டுங்க.
இந்த இங்கே அப்படியே சைடில் இருக்குல்ல
எனக்கு இந்த முந்திரியம் பழங்கள் எப்படி இருக்கு வடிவாரி.
மஞ்சள் ஆகிரப்பா அப்படியே.
இந்த பழம் வித்தியாசமாக பார்த்தீங்களா?
ம் சின்ன இது வேற.
அந்த பழம் வேற, இந்த பழம் வேற, அந்த பழம் வேற.
ம்
சரி, பழத்துல பெருப்பது நல்ல பெரிய பழம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. இப்போ அந்த பழம் வித்தியாசம், இந்த பழம் வித்தியாசம், இப்போ அந்த நிற்கிற பழம் வித்தியாசம். இப்போ ஒவ்வொரு மரமும் பழங்கள் வித்தியாசம்.
அது
இந்த கிட்ட நீங்க காட்டுங்க கொண்டு யாரு நல்ல பெரிய பெரிய பருப்பு இதெல்லாம்.
கட்டுற முடியுங்களா?
ஆ
சா
தட்டை முதல் விழுகுது.
ம் சரி.
ஆ இதெல்லாம் பழம் தானே?
ம் அந்த மரத்துக்கு போமா?
ம்.
இந்த வண்டிக்கு பெரிய மஞ்சள் பழம் ஒன்று கொத்துக்குள்ள. பெரிய பழம் ஒன்று ஏறி ஆயிரணும்.
சரியா அப்படிங்களா? ஆ. நல்ல பழம் ஒன்று இன்னைக்கு இந்த மரத்துல.
ஆ. இதுலயுமே
கீழே விழா மாஞ்சிருதா? சரி, காட்டுறீங்களா அந்த பழத்தை எப்படி வந்து தரமான பழம்?
ஆ.
ஆ, தூக்கி போடுங்க சொல்லி. ஓகே, சரி. ஆ, ஒரு பக்கம் வந்து அணுகு கடிச்சி அணுகு கடிச்சி பிரச்சனை வெட்டி போட்டு சாப்பிடலாம்.
ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. படிச்சிருக்குண்ணே.
சரி, இந்த பழங்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசம்.
அந்த மரத்துக்கு போமா?
ஆ.
ஃபுல்லாக முந்திரி தோட்டம் தான்.
ஓ, இங்கே ஃபுல்லாக முந்திரி தோட்டத்தாண்டாப்பா.
இப்போதான் காய்க்க ஆரம்பிக்குது.
ஆ, அப்படியே மரத்தில் வச்சு இந்த பழத்தை சாப்பிட போறேன். ஆனால் அந்த பருப்பு வேற எடுத்தாங்க, அதுவும் வந்தது என்ன நல்லா பழுத்துத்தது. போமா போம், என்ன போதும்.
ஆ.
என்ன அங்கால போக ஃபுல்லாக முந்திரி, ஃபுல்லாக முந்திரி மரம் தான், முந்திரி பழங்களாம் போதும்.
ஃபுல்லாக முந்திரி மரம் தான்.
வாங்க, அவர்த்த அஞ்சு சாப்பிடுது நம்ம போம். நீ பெரிய பழம் உண்டு, வாங்க. நான் எப்பறா
ஆ ஆ இந்த இருக்கு.
சரி, பிடிச்சிக்கொள்ளுங்க நீங்க. நான் ஒரு பழத்தை ஆஞ்சி விட்டேன்.
பெரிய பழம் ஒன்று.
ஓ, மரத்துல இருந்தா இல்லை நிறைய பழங்கள் போதும் நமக்கு. இந்த நிறைய சாப்பிட இல்லை. மேலே
இதெல்லாம் காய்க்க இப்போ ஸ்டார்ட் பண்ணுது.
இப்போ அங்கே ஸ்டார்ட் பண்ணுது. இங்கே வந்து இப்போ எந்த ஒரு தொழிலும் ஒரு தாழ்வான தொழில் இல்லை.
இல்லை.
எந்த தொழில் எடுத்தாலும் நம்ம முன்னேறலாம்.
ம்.
பாருங்க, இப்போ முந்திரி மர தோட்டம் வச்சாலும் இப்போ சீசனுக்கு 3-4 லட்சம் ரூபா உழைக்காங்க.
ஓ.
அப்போ ஒரு வருஷத்துக்கு இது ஒரு உழைப்பாருங்க. இனி அதோட வந்து தென்னம் பிள்ளைகளையும் வச்சோம்னா அதில் ஒரு வருமானம் வந்து கொண்டு இருக்கும்.
இதுக்கு அடுத்து நாவப்பழம். நாவப்பழம் இருக்கு இங்கே.
ஓ, நாமரங்கள் இன்னைக்கு.
ஓ, நிறைய இருக்கு.
ஆ,
சீசனுக்கு அடுத்து அதுதான் நாவப்பழம்.
நாகப்பழம் பாருங்க, நாமரங்களும் வச்சவங்களுக்கு இப்போ இனி முந்திரிய மலை சீசன் முடிய நாகப்பழ சீசன்.
நாவப்பழம் சார்.
நாகப்பழ சீசன் முடிய இனி தென்னை மரங்கள் வச்சா தென்னை மரத்தில் அப்படி அப்படி கிடைக்கும்.
ஆ
நம்மள அந்த அம்மம்மா அவங்க அந்த அம்மா அப்பாக்களும் சேர்ந்து நமக்கு பழங்கள் ஆஞ்சி ஓட்டி அங்கே பாருங்க. ஆனால் அது கொஞ்சம் கருங்காய் மாதிரி இருக்கு.
ஒரு பழமே அவ்வளோதான் சைஸ்.
இதில் எரிப்பேன் என்ன?
ஓ
இந்த பழத்தை வந்து கருங்காய் வந்து பட்டி போட்டு அப்படியே சமைக்கிற?
தம்பி
ம்
இந்த வச்சுட்டாங்க.
ம்
இந்த தானே
ஆ
இதை இப்படி பட்டுறேன் தம்பி.
ஆ
இப்படி பட்டி போட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இப்படி
சின்ன
இப்படி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பட்டுறேன் தம்பி.
ஆ வட்டி போட்டு
வெட்டி போட்டு வேறு என்ன இரண்டா நல்லா கழுவி போட்டு தண்ணியில் அவிய போடுறேன்.
நல்லா கழுவி போட்டு உப்பு உப்பு கொஞ்சம் போட்டால் போடுறான்.
ஆ
அவிய போட்டோடனே இது நல்லா கரைஞ்சி அவிஞ்சி நல்லா கரைஞ்சி வரும் தம்பி.
ஆ
வந்த உடனே கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் நாம் தண்ணியை வடித்து போட்டு
அது தண்ணியை நிறுக்கணும்.
ஆ வடிச்சு ஆ
கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் நம்ம போடுறேன். போட்டுட்டு தேங்காயை புளிஞ்சி போட்டு அடுப்பில் வச்சு கொட்டை பச்சை கொட்டை குத்துறட்டா.
ஆ இது போய் சொதியா வைக்கிறது, சொதி வைக்கணும்.
ஓ சொதி
சொதி வைக்கலாம், சுண்டெல்லாம்.
ஆ ஆ
சுண்டெல்லாம் சொதியும் வச்சா மிச்சம் இது சொதி வச்சா நம்ம இந்த வாழைக்காய் கறி ஆக்குவோம் தானே.
ஆ ஆ ஆ
வீட்டில் செஞ்சு நல்லா இருக்கும்.
வாழைக்காய் கறி இருக்கு தானே தம்பி. வாழைக்காய் நம்ம சமைப்போமே அதை மாதிரி தான்.
ஆ ஆ
அதை மாதிரி இருக்கும். உண்டு இந்த வேலை ஒரு கறி இந்த வேலை சட்டப்படி இருக்கும்.
ஆ அது சரி.
அதுதான் இப்போ நான் இந்த ஆஞ்சப்பது.
ஆ தண்டு காஞ்சிருக்கீங்க.
ஓ ஓ
இந்தாங்க, நீங்கள் உங்களோட தெரியுங்க, நாங்கள் பழம் சாப்பிடுப்போம்.
நீங்கள் அவ்வளோ இந்த கத்தி தண்ணிக்கு வட்டி இதுக்கு கழுவி எடுங்க தம்பி.
ஆ பழம் காணுமா தம்பி?
காட்டி ஆஞ்சடுங்க.
கழுவி போட்டு
ஆ கழுவி போட்டு வந்தோம் பழம். இதை பருப்பு எடுப்போம்.
மரப்படுங்களா?
நான் இந்த காசை கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க. போக்குள்ள சொல்லுவேன், நான் ஒரு ஆளுக்கு கொடுக்கணும், கொடுத்து விடுவோமா?
ம் சரி.
நான் அப்படியே அப்படியே வாங்கி இருக்கட்டும். நான்
ஆ டேஸ்ட்டு பண்ணி ம் அந்த மாதிரி வேலை.
செட்டபடி என்ன
உப்பு துணையை கலந்துருங்க. உப்பு துணையை கலந்தா
விற்கிறேனே பழம் சாப்பிட்டா.
ம் ம்
தம்பி தண்ணி எடுத்து கொடுங்க, தண்ணியை குடி. விற்குதுண்ணே உங்களுக்கு கடுமையா விக்கலுக்கு டக்குன்னு அதிர்ச்சியான தகவல் என்ன சொன்னா விக்கல் நின்றுமான்றவங்க.
ம் சரி சரி அப்படி நீங்கள் சொல்லுங்க. அப்படி அதிர்ச்சி அதாவது
அதிர்ச்சியா தான்.
உங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் காசு நாங்கள் வந்துட்டு போகிறோம்.
நின்றுது நின்றுது, உண்மைக்கு நின்றுது நின்றுது, உண்மையாதான்
என்னதானா இல்லை தந்த காசு உங்களுக்கு 2 லட்சம் வந்து சொன்னாங்க.
நின்றுது பாருங்க.
நின்றுதா பாருங்க, நின்றுது.
ஓ காசு வந்தீங்க நிறைய மாட்டா, 2 லட்சம் காசு வந்தீங்க யாரி
அதான் நான் அக்கா சார்ஜ் என்ன புக்கல் நின்றுது தானே, புக்கல் நின்றுது.
நின்றுது, உண்மைக்கு நின்றுது.
பாருங்க, அக்கா சார்ஜ் புக்கல் நின்றுது. ஓ இல்லை உங்களுக்கு அந்த காசு உங்களுக்கு தான் சரியா? 2 லட்சம் இருக்காது இல்லையா?
சரி சரியா சரி பரவாயில்ல, நீங்கள் என்ன நின்றுது திடீர்னு
ஓ ஆ சரி போதும். என்ன சாப்பிடுது பெட்டும்.
சாப்பிடுறது பணம் அடி விட்டுங்க, அப்படி மிக்ஸ் பண்ணு நீங்கள்.
ஓ சரி, பழம் ரெடி, சாப்பிட போகிறோம். பாருங்க, உப்பும் கச்சாதுகளும்.
நல்லா இருக்கு, ஆனால் காரமாக இருக்கு.
ம் ஆ
இவ்வளோ கேமரா வந்து கொடுக்கல, அவ்வளோ டேஸ்டாக இவ்வளோ.
ஓ நல்ல டேஸ்டாக இருக்குமே. சட்டப்படி உப்பு மச்சாதலும் வெரைட்டி சாப்பிட இப்படி இருக்கும். இப்போ நம்மளோட உறவுகளுக்கு இப்போ வாய் வரும். மாங்காய் முந்திரி பழமெல்லாம் மொல்ல சாமா பார்த்தாலே வாய் வரும். இங்க பாருங்க,
அது இது சீசனுக்கு வைக்கிற பழம்.
சீசன் கிடைக்கிறோம்ல, நாங்கள் என்ன செய்யறோம், உங்களுக்கு வீடியோலாம் காட்ட முடியும்.
ம்
பிறக்கி அடிக்கிறேன் கடுமையா. உப்பு உப்பு கூடிதானே, உப்பு இல்லை கொஞ்சம் தூள்.
காரமாக இருக்கு. ம் கொஞ்சம் தான் காரமாக இருக்கு. ஆ நல்லா இருக்குது.
ஓ உண்மையிலே சொல்லி வேலை இல்லை, செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் கிளைமேட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. ம் நல்ல கிளைமேட் வியூ பண்ணல.
ஓ என்ன சொன்னா ஒரு வினலுக்குள்ள நல்ல கூலான காத்தடிச்சு கொண்டு போய் பீச்சோரமாக அதான் செம்மையா இருக்கு. தம்பிக்கு புறக்கி அடிக்கலன்னு
2 லட்சம் ரூபா காசு நீங்கள்
அதோட எல்லாம் நின்றுது.
ம் கேமராமேன் பாவம் அவரே கூட்டி எடுங்க.
நான் ஒரு துண்டை கொடுப்போம், கடைசி நான் சாப்பிடலாம்.
ம்
இந்தாங்க, வாய் வரும் சாப்பிடுங்க ஒரு துண்டை. முக்கியமாக என்னன்னு சொன்னா இதை வந்து சில இடங்கள்ல கஜுவண்டி சொல்லுவாங்க. அது வந்து சிங்கள பேர் நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல முந்திரியம்பழம் என்று சொல்லுவாங்க. ஆனா முந்திரியம்பழம் தான் உண்மையான பேர். என்ன
ம் வடக்கு கிழக்கை தவிர மற்ற இடங்கள்லாம் கஜு தான் சொல்கிறேன்.
காஜு அது என்ன சிங்கள ஏரியா தானே, சிங்கள ஏரியாவில் சொல்லுவாங்க.
தமிழ் ஏரியா. ம்
ஆனா முந்திரியம்பழம் தான் நம்மளோட தமிழ் பாதம். ஆனா தமிழாக்களுக்கு இப்போ காஜு காஜு வந்து பழகிட்டு.
ம் பழகிட்டு.
ம் இப்போ இந்த அக்கா வந்து பருப்பு விற்க போறாங்க.
பருப்பு.
இப்போ சைஸ் படி இல்லைன்னாக்கா அந்த பெரிய பருப்பு சின்ன பருப்பு அப்படின்னு இல்லை, மொத்தமாக கிலோ படி தான் கொடுக்கீங்க.
இல்லை
ஓமையா மொத்தம் அப்படி போட்டு கொடுப்போம்.
ஆ ஆ.
இல்லை அப்படி எனக்கு
முந்திரி பழம் சாப்பிட்டா.
இப்போ தம்பி லைஃப்ல இப்போ எப்படி போகுது?
ஆ நல்ல பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
என்ன
ஒரு நாளைக்கு எவ்வளோ இப்போ உழைப்பீங்க?
ஒரு நாளைக்கு 3000
ஆ, என்ன வேலைன்னு சொன்னீங்க?
லேபர் அப்படின்னா இங்கே ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று கட்டுப்படுது.
ஆ
அங்கே வந்து அந்த கிரேன் ஆப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் சிக்னல் காட்டுறேன், வட்டை கீழே அனுப்புவாங்க, அப்புறம் தூக்கி வைக்கிற அவ்வளோதான் வேலை.
ம் ஆ ஆ, பெருசான வேலை இல்லை.
பெருசான வேலை இல்லை. உடம்பு கஷ்டம் வேலை இல்லை.
ஆ
என்ன கிளைமேட் தான் கொஞ்சம் பிரச்சனை.
ஆ ஆ. இந்த வீடியோ அதோட முடிப்போம். வேறு தம்பி ஏதாவது பேச விரும்புறீங்களா?
இல்லை நோக்கினா எங்கே பேசுறீங்க பழத்தெல்லாம் சாப்பிட்றது மாதிரி.
ம். ஓ, என்னண்டா நான் இப்போ ஃபுல்லாகவே வந்து காட்டாமல் இருக்கேன்.
ம்
இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு வாய் வரும்.
ம்
ஏன்னா அது மாங்காய் இந்த முந்திரிய மலம் என்னன்றது பொல்லாத ஒரு பொருள்.
சரியானது. ம்
சாப்பிடும்போது பார்த்துருக்கீல்ல அது.
கிடைக்கிற கஷ்டம் தானே, சீசனுக்கு மட்டும்தான்.
ஓ, சீசனுக்கு மட்டும்தானே எதுவும்.
அதால் மன்னிச்சு கொடுக்க கிடைக்காது.
ஓ, இங்க பாருங்க, என்ன செம்மையா இருக்கு இந்த பழம். கொத்தியாத்தோட பிரட்டி அப்படி உப்போட சாப்பிடும்போதும் அது சுவையை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. தம்பிக்கு ஆச்சரியமான செயல் இல்லை.
ம்
அந்த காசு வந்து உங்களுக்கு தான்.
அதுதான் எனக்கு
உங்களுக்கு தான். அப்புறம் கண்டிப்பா பாருங்க எவ்வளோ இருக்கேன்.
ப்ராங்க் பண்ணுறீங்களா?
பிராங்க் பண்ணல, சும்மா பண்ணி பாருங்களேன்.
5000 10 12 14 15,000 எனக்கு.
ஆ, உங்களுக்கு தான் அந்த காசு.
ஏ
சும்மா வச்சுக்கொள்ளுங்களேன்.
எப்படி எல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
நம்பலையா?
திக்கல் நின்றதுக்காகயா?
இல்ல சரி, தரக்கூடாதா?
சரி நம்ம என்ன சரி அப்படி ஒன்றும் இல்லை, தாரு சொல்லலாம்.
ஆ? இல்ல, அதான் தம்பி ரொம்ப வந்துடும் ஆயிட்டு நம்புறேன் இல்லையா? இல்ல என்னன்ற மாதிரி எனக்கு இந்த காசை திடீர்னு தர நீங்க என்ன நினைச்சீங்க? நான் இந்த வார்த்தை சொல்லுவேன்.
நான் நினைச்சேன் நீங்கள் திக்கல் நின்றதுக்காக அப்படி சொல்றீங்க. திடீரென்னு இப்போ ஒரு காரணம் இல்லாமல் காசு இருந்தா எப்படி இருக்கும்?
ம். ஆ,
அதான் கேட்டேன். என்னன்னு
உங்களுக்கு சந்தோஷமா தந்தது.
சந்தோஷம் தான், சந்தோஷம் இல்லாம இருக்குமா?
என்ன காசு உங்களுக்கு இல்லை.
தெரியும் தெரியும்.
இல்ல, அப்படி இல்லை, சரியா? சும்மா பண்ணுக்கு உங்களுக்கு தான் சரியா?
எனக்கா
ஆ
ஃபன் பண்றீங்க அண்ணாஜி.
பண்ணல, உண்மையாக உங்களுக்கு தான். சரி, உங்களுக்கு ஒரு Surprise ஆக செய்ய கொண்டு விடுவான். அப்படியே அடுத்துட்டு அப்படி முந்திரியம்பழம் சாப்பிட்ற மாதிரி முந்திரியம்பழம் சாப்பிடணும் சீசனுக்குன்றது அப்படி கூட்டிட்டு வந்தேன் உங்களை.
ம். சரி.
உங்களுக்கு தான் இது. என்னென்னு சொன்னால் இந்த உதவியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து செய்திருக்காங்க.
ஆ.
பேசும்போது நீங்கள் இந்த அப்பா இல்லை கஷ்டம் பண்ணா அப்படியா கொழம்புக்கு வேலைக்கு போகிற அப்படின்னு பேசியிருந்தீங்களே.
ஆ.
அப்போ அதை வந்து நம்மளோட உறவுகள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. பார்த்த ஒரு அண்ணா வந்து அமெரிக்காவில இருந்து அப்போ போகும்போது அவனு இதை கொடுத்து விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ஆ.
ஒரு அன்பளிப்பா தந்த வச்சுக்கொள்ளுங்க.
சரி.
சரியா? அந்த லவன் என்கின்ற ஒரு அண்ணா தந்தவங்க.
சரி.
இப்போ அவருக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? அவர் இப்போ கட்டாயம் பார்த்து கொண்டிருப்பார், உங்களை பார்க்கணுமான்னு ஆசைப்பட்டார்.
என்ன சொல்றது, எதிர்ச்சியாக கிடைச்சது காசு எதிர்பார்க்கல. நான் நினச்சேன் அண்ணா ஒரு சும்மா பிராங்காக செய்கிறாருன்னு. தந்த லெவன் ஆச்சு ரொம்ப எதிர்பார்க்கல உண்மைக்கும் இப்படி ஒரு Surprise இருக்குமெண்டு. உண்மைக்கும் இப்போ கூட நம்ம எனக்கு தானாண்டு. உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. இன்னும் எதிர்பார்க்காம அண்ணா வந்திருந்தாங்க.
ம் சரி ஐயா, சரி, ஓகே.
சரி.
வீட்டு அப்பா இல்லைண்ணே, அம்மா மட்டும் தானே. உங்களுக்கு தங்கச்சாக்கள் அண்ணா ஒரு பேரும் இல்லை, ஒரு படியும் தான்.
அம்மா தான் இல்லை, ஒரே பொடியும் தான் வீட்டில். ம்.
சரி, கண்டிப்பா இப்போ நம்மளோட முயற்சி ஒன்று இருந்தால் நம்ம நல்லா இருப்போம், தெரியும் தானே.
ஆமாண்ணா. ஆ.
இப்போ நானும் தான், இப்போ நானும் இப்போ உங்களை மாதிரி சேட்டஸ்லாம் இருந்து கொண்டிருக்கேன்.
ம்.
நீ தான் முன்னேறி தெரியும் தானே. இப்போ தொழில் அது ஒன்று செய்து இப்போ இதை வந்து ஒரு சமூக சேவையாக வந்து செய்து கொண்டிருக்கேன்.
ம். ஆமாண்ணா.
ஏழை மக்களுக்கான உதவிகள் இப்போ உங்களோட ஊரில் நீங்கள் இருக்கிறதால உங்களுக்கே தெரியும் இந்த அக்கா அவங்க இந்த அண்ணா நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்கன்றது என்ன.
ம். ஆ.
இப்போ நம்மளால் முடிஞ்சதை செய்து கொண்டு வாரோம். இங்கே வந்த உண்மையிலே இந்த உதவியை செய்த லவணண்ணாவுக்கு மிச்சம் கூட கோடி நன்றிகள் லவணண்ணா. அப்போ உங்களோட ஆசைப்படி தம்பிக்கு வந்து இந்த உதவியை செய்த தம்பி பேர் என்ன மறந்த இது மதுர்சன் பேரு.
மதுரை மதுவன்னு கூப்பிடுங்க அம்மா.
ஓ மதுரண்டோ. சரி, இதை வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட செலவுக்கு அம்மாவுக்கும் பார்த்து கொடுங்க.
சரி. சரி.
என்னென்னு சொன்னா இந்த அம்மாவுக்கு ஒரு பார்த்து நான் கொடுத்து விடுவேன்.
போவோம். சரி.
ஒரு 500 உங்களுக்கு விரும்பின தவிர இல்லை உங்களோட ஆசை இனி அது ஒரு 500 ரூபா என்ன நான் கொடுத்து விட்டு என்ன 1000 கொடுத்து என்ன கஷ்டப்பட்டால் தான் என்ன.
நீ இல்லை இல்லை. சரி கொடுத்துட்டு 1000 கொடுத்துட்டு. ஓ. ஆ.
அம்மம்மா கூப்பிட்டு எடுங்க, நீங்களே கூட ஐயால கொடுத்து விடுங்க. இப்போ உங்களோட எத்தனை பிள்ளைகள் அம்மம்மா?
எனக்கு 3 பொம்பளை ஒரு
என்ன வேலை செய்றீங்க?
நாங்கள் தோட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
தோட்டம் தான் உங்களுக்கு பிரதானமான தொழில்
தொழில் வர தொழிலுக்கு நாங்கள் வந்து அந்த தோட்டம் தான் பார்க்குறோம்.
இதான். அப்போ உங்களோட
தண்ணி அடிக்கிறது என்ன பிள்ளைக்கு மாதுளம் கொண்டு தண்ணி அடிக்கிறேன். அங்கே ஒரு தோட்டம் கொண்டு தந்தாண்டு அதில் 30 தராங்க.
இந்தாங்க அந்த மைக்கை கொஞ்சம் கிட்ட பிடிச்சிக்காதீங்க, விளங்காது நீங்க பேசுறது.
அதில் அங்கே நாங்கள் அந்த பண்ணைன்ற தோட்டம் ஒன்று இருக்கையா, அதில் மாதுளை வச்சிருக்காங்க தென்னம்பிள்ளை, அதுக்கு தண்ணி அடிக்கிற அதில் 30 தருவாங்க.
ஆ ஆ
இது வந்து முந்திய சீசன் காய்ச்சி தந்தா அவங்க எடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு தான் தருவாங்க.
ஆ ஆ
நாங்கள் தான் எல்லாம் காசு ஆக்குறோம். இதில் 15 தராங்க.
15,000.
ஓ 15,000 தராங்க.
இப்போ உங்களோட கணவர் என்ன வேலை மாமா இது?
அவர் தோட்ட வேலை தான் வேறு.
அவர் தோட்டம் வேலை.
ஓ அவர் தோட்ட வேலை.
ஆ கஷ்டம்தான் என்ன?
ஓ கஷ்டம் தானே. 3 பொம்பளை பிள்ளைகள், 3 பேர் கல்யாணம் கட்டியிருக்காங்க. அதில் இளைய கடைசி மகளை கட்டி அவர் விட்டுட்டு போயிட்டாரு.
ஆ
பிள்ளைகள் இல்லை. மகன் ஒரு ஆள் 23 வயசு சின்ன படுக்காரு, காய்ச்சல் அவருக்கு.
ஆ
ஓ படுக்காரு, குளிச்ச குடிச்சிட்டு படுக்காரு.
ஆ
அப்படி கஷ்டம்தான். ம்.
சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். விருப்பமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் தம்பிக்கு ஒரு Surprise ஆக ஒரு அன்பளிப்பாக செய்யணுன்றதுக்காக வேண்டி அப்படியே வந்து முந்திரியம்பழம் ஆயிரம் மாதிரி சாப்பிட்ற மாதிரி செஞ்சு காசை கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த இடத்த வந்த இடத்த பார்த்துட்டீங்கன்னா இந்த அம்மம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அப்போ அவங்க வந்து இன்னும் ஒரு வாக்கள் அந்த தோட்டத்தில் அவங்க வந்து இப்ப கூலிக்கு இருந்து இருக்காங்க. அப்போ நாங்கள் வந்தோம், எங்களை வந்து அனுசரித்து அவங்க கதைச்ச விதம், எங்கிட்ட காசு இல்லை, நாங்கள் பழம் தருவீங்களான்னு கேட்க உடனே ஓகே சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு மாதிரி நம்மளை அன்பா கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வகையில் இப்போ தம்பியை கொடுத்த அந்த 15,000 ரூபாயில தம்பியில அந்த விருப்பத்துக்கு நாங்கள் தான் அந்த 1000 ரூபாய் காசு அம்மா கொடுத்துருக்கி. தம்பி அப்போ கொடுத்திருக்காரு அந்த அம்மம்மாவுக்கு. தம்பிக்கு நன்றியா. சரியா.
கேமராமேன் பாவம் அவர் சாப்பிட.
இதை சாப்பிடுன்னு கேமரா மேனாலே அது.
வீடியோ கட் பண்ணா கட் பண்ணா.
சரி, இந்த ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி லவன் அண்ணா. அடுத்த இந்த நம்மளோட ஆதரவு வந்துட்டு மக்கள் நாங்கள் உறவுகளுக்கும் மிச்சம் கோடான கோடி நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கின்றோம். பாய். வாங்க கேமராமேன் சாப்பிடுவோம்.